அந்த இடத்துல கலந்தாய்வு பண்ணிட்டு எப்ப புறப்படுறது, இருபது பேருடைய நம்பரு எல்லாரும் நம்பரும் மாத்தி மாத்தி வச்சுக்கிறேன். எப்படி போறது, எங்க யார் யாரை சந்திக்கிறது, யார் யாருக்கு லெட்டர் கொடுக்கறது, இங்க நம்ம தீவுல வர்த்தக சங்கம், ரெண்டாவது யாத்திரையாளர் சங்கம், யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றத கலந்து பேசிக்கிறோம். இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் முடிச்ச அதை எடுத்துக்கிறோம். சரிதானப்பா? அது
வாங்க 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 வாங்க.
யாரப்பா ஆட்கள்?
ஆமாத்தா, ஏத்தா அவன் நாளைக்கே வந்துருவான்டா. நடக்கிற போராட்டம்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவனை விடுவித்துக் கொடு. ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்த, ஒரு வருட காலம் சிறை தண்டனை விதித்த, ஒரு வருட காலம் சிறை தண்டனை விதித்த மீனவனை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. நிரபராதி மீனவனை, நிரபராதி மீனவனை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, துணை போகாதே, துணை போகாதே. இலங்கை அரசுக்கு துணை போகாதே, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. இலங்கை சிறையில் இருக்கின்ற நிரபராதி மீனவனை ஆறு மாத சிறை தண்டனை உடனடியாக ரத்து செய்து விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. இரண்டு ஆண்டு சிறை தண்டனையை உடனடியாக ரத்து செய்து மீட்டுக் கொடுக்கும் மீன்பிடி தொழிலுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. கச்சத்தீவு பகுதியில், பாரம்பரிய பகுதியில் மீன் பிடிக்கும் உரிமையை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
ஐயா இங்கிட்டு போகாதீங்க, நீங்க போகாதீங்க, இங்கிட்டு வாங்க. காத்து காத்து வரணும், காத்து வரணும்.
மீன்வளத்துறை அதிகாரி அலுவலகத்தில் இருந்து நடைப்பயணமாக மீனவ அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு ராம்நாட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு எங்களுடைய படகினுடைய உரிமத்தையும் நாங்கள் இந்திய பிரஜையில்லை என்று எங்களுடைய அரசு ஆவணங்களை எல்லாத்தையும் ஒப்படைக்கிறதா நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். பல கோடி அந்நிய செலவாணிட்டு கொடுக்குற இந்த மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காம மீனவர்களை உடனே மீட்டு கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டமாக தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்றது மூலம் இதன் மூலமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாத்தையும் சொல்லியாச்சுல.
ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை வச்சிருந்துச்சு இலங்கை அரசு. அது சம்பந்தமா பல்வேறு கோரிக்கை வச்சிருந்தோம். மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இங்க ராமேஸ்வரம் வரும்போது கூட நாங்க கோரிக்கை வச்சிருந்தோம், அந்த மீனவரை விடுவிச்சு தாங்கன்னு சொல்லி. இந்த சூழ்நிலையில விடு விடுவிச்சு தருவான்னு சொல்லி எதிர்பார்ப்புல இருந்தோம். நேற்று வந்து இலங்கை அரசு இருபத்தி மூணு பேருக்கு கோர்ட்டுக்கு கொண்டு வந்ததுல இருபது பேரை விடுதலை விடுதலை பண்ணிட்டாங்க. மூணு பேருக்கு ஆறு மாசம், ரெண்டு பேருக்கு ஆறு மாச தண்டனையும் ஒருத்தருக்கு வந்து ஒரு வருட தண்டனை விதிச்சிருக்காங்க. இது வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க போனவனுக்கு இந்த சிறை தண்டனையா? இதை மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே மீனவரையும் படகுகளையும் விடுவிக்கணும். இது சம்பந்தமா காலவற்ற வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். இந்த வேலை நிறுத்தத்துல அனைத்து மீனவர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துறோம் நடத்துவோம். முதற்கட்டமா இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அடுத்த கட்டமா வருகிற செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி வந்து நாங்கள் வந்து ராமேஸ்வரம் மீன்துறை அலுவலகத்திலிருந்து நடைபயணமா போய் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு எங்களுடைய இந்திய பிரஜை இல்லை, எங்களை காக்க தவறிய, எங்க மீனவனை காக்க தவறிய மத்திய அரசை கண்டிச்சு அவ்வளவு ஆவணங்களையும் நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல ஒப்படைக்க போறோம்.
இலங்கை அரசின் இந்த ஒரு முடிவால் ராமேஸ்வரம் மீனவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடைசியாக இருபத்தி மூணு மீனவர்கள் பிடிக்கப்பட்டிருந்த நிலையில் அவங்கள இருபது பேர் ரிலீஸ் பண்ணாங்க. இருபது பேர் ரிலீஸ் பண்ண போக மேலும் அந்த ஓட்டுநர் ரெண்டு பேருக்கு ஆறு மாதமும், அதில் ஏற்கனவே பிடிபட்டதாக ஒருத்தருக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை கொடுத்ததுனால ராமேஸ்வரம் தீவில் உள்ள அனைத்து விசைப்படகு சங்க ஓட்டுநர்கள் எல்லாருமே சேர்ந்து அவர்கள் வரும் வரை வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க.